Sengottaiyan வந்து டெல்லி போயிருக்காரு, எதுக்காண்டி போனாரு?
திரு செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காரு அப்படின்னா அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? அவங்க ஏற்கனவே நேற்று அவங்க கொடுத்த செய்தி ரிஷிகேசிக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ போறத மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் எனக்கும் தெரியும். அவங்க எங்க போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
சார், தமிழக பாஜகவினர் செங்கோட்டையனை சந்திப்பீங்களா? அவர் வந்து அதிமுக இருந்து போயிருக்காரு. அதிமுக
அதான் நாங்க அதிமுக கூட்டணியில் ஏற்கனவே
நீங்க ஒருங்கிணைந்து செல்லணும்னு சொல்றீங்க. உங்களோட கொள்கையும் செங்கோட்டையன் சொல்றதும் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ அப்ப நீங்க வந்து செங்கோட்டையனை சந்திப்பீங்களா? தொடர்ந்து தொடர்பு
அதான் என்னன்னா, அவங்க அதிமுக எங்களுடைய கூட்டணியில் இருக்கிறாங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். அவர் கட்சியில இருந்து அவர் வந்து இன்னைக்கு நீக்கி உத்தரவு விட்டுருக்காங்க. ஆனா எங்களை பொறுத்தவரையில என்னன்னா, எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு சொல்லுவோம்னா அவங்க அதிமுக நீக்கினவங்கள நாங்க உடனடியாக போய் சந்திக்க முடியாது.
சார், நீங்க டெல்லிக்கு செல்றதா ஒரு தகவல் இருக்குது. டெல்லிக்கு போய் வேற கூட்டணி சம்பந்தமா பேச.
நான் கண்டிப்பா டெல்லிக்கு போறேன் 11ஆம் தேதி.
செங்கோட்டையன் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, கேட்டு சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசுறேன்.
சார், பொதுவாகவே வெளியில ஒரு பேச்சு என்னன்னா, செங்கோட்டையன் வந்து பாஜக தான் தூண்டி விடுது, அதிமுக உடைக்கிறதுக்கு வேலையை பார்க்கணும் ஒரு பேச்சு இருக்கு.
இதை இது எல்லாத்தையும் தூண்டி விடுறது யார் தெரியுமா? நீங்க உள்பட இந்த மீடியாவெல்லாம் தூண்டி விடுறது யார் தெரியுமா? திமுக அரசாங்கம். திமுகவுடைய தூண்டுதல்ல தான் இவ்வளவு வேலைகளுமே நடக்கு. எல்லா பின்னணிக்கும் காரணம் முழுக்க முழுக்க திமுக அரசாங்கம் தான் காரணம்.
நீங்க கூட்டணி கட்சிகளை வந்து கூறு போடுறதுதான் பாஜக வழக்கம் அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியிருக்காங்க.
காங்கிரஸ் கட்சி இந்தியாவில் ஆட்சி செய்யும் போது 90 தடவை ஆட்சியை கலைச்சிருக்காங்க. எல்லா மாநிலங்களுடைய ஆட்சியை வந்து 90 தடவை கலைச்சிருக்காங்க. அது காங்கிரஸ் கட்சியுடைய வழக்கம் அது மாதிரி இருக்கும். எங்களுடைய வழக்கம் அது இல்லை. இன்னைக்கு நாங்கள் வந்து ஆல் இந்தியா அளவிலே கூட்டணிக்கு எல்லா முக்கிய மந்திரி சபையெல்லாம் கொடுத்துருக்குது. எங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகப்பெரிய மந்திரி சபையில கூட்டணிலாம் கொடுத்துருக்காங்க. அந்த கூட்டணியை வளர்க்கிறது தான் எங்களது நோக்கமே தவிர, அவர் சொல்ற மாதிரி காங்கிரஸ் கட்சி நாட்டை துண்டாடுற கட்சி காங்கிரஸ் கட்சி.
சார், முதலமைச்சர் வந்து வெளிநாடு போயிட்டு வந்து 15,000 கோடிக்கு அதிகமா முதலீடு ஏற்கப்பட்டதை மிக பெருமையா பேசிட்டு இருக்காங்க.
அது நான் ஏற்கனவே போன அன்னைக்கே கொடுத்தேன். அவங்க வந்து எம்ஓஐ போட்டிருந்தா சொல்லியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நாட்டில் இருக்கக்கூடிய 2-3 கம்பெனியை தான் அதில் சேர்த்து கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே இது வரைக்கும் போனதில் வந்து வெள்ளை அறிக்கை கேட்டிருந்தோம். எந்தெந்த கம்பெனி நாட்டில் இருந்துச்சு, நீங்கள் போய் எந்த எம்ஓஐ போட்டிருக்கீங்க, எம்ஓஐ போட்ட இதெல்லாம் நீங்கள் நாட்டில் நடைமுறைப்படுத்திருக்கீங்க அப்படிங்கிறத முதலமைச்சர் நாங்கள் ஏற்கனவே கேட்டிருந்தோம். ஒரு வெள்ளை அறிக்கை விட சொல்லியிருந்தோம். அவங்க சும்மா அந்த பதிவு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க தவிர வேற பெருசாக எதுவும் கொண்டு வந்த மாதிரி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.